ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ், அதாவது வந்து ராகி மாவு கஞ்சி. பசங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி அதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது செய்யும் முறையை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதுக்காக இந்த டீஸ்பூனால் ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து ராகி மாவு, வீட்டிலே ரெடி பண்ண மாவு. நான் திட்டமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த மாவை கரைச்சிக்கலாம் நல்லா தண்ணியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா கரைச்சிக்கிட்டோம். இதை நல்லா வடிகட்டிக்கலாம். அதுக்காக வந்து புது வடிகட்டி, நம்ம டீ வடிகட்டுறோம் பாருங்கள், அதிலே புது வடிகட்டி வாங்கிக்கணும். அதிலே நீங்கள் வடிகட்டலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம அம்மா வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ராகி மாவை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் வச்சு அதை நல்லா மூட்டை மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி எடுப்பாங்க இந்த கஞ்சி மாவை. இப்போ என்னென்னா, இப்போ வடிகட்டிலே நம்ம ஓரளவுக்கு வடிகட்டிக்கலான்னும் போது அந்த மெத்தட் வருது. அதனால் நீங்கள் இதிலே வடிகட்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, மறுபடியும் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி அலசி இந்த மாவை வந்து நீங்கள் மறுபடியும் வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நல்லா கலக்கிறோமா, அதில் மேலே நல்லா அந்த ஒயிட்டாக அந்த பால் வருது பாருங்கள். அந்த பால் வர வரைக்கும் நீங்கள் தண்ணி விட்டு நல்லா இது நல்லா வடிகட்டிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா அந்த மில்க் வர வரைக்கும் உங்களுக்கு நல்லா அதை எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒயிட்டாக அந்த மில்க் வருது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம செய்கிறத கஞ்சி வந்து அடுப்பில் வச்சு காச ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம கஞ்சியை ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சாச்சு, கஞ்சியை ரெடி பண்ணிடலாம். இப்போ வச்ச உடனே, அடுப்பில் வச்ச உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்க, இது அடியில் வந்து மாவு மாதிரி இருக்கும், அடியில் இந்த நைஸான மாவு இருக்கும். அதை நீங்கள் தொழவி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் நல்லா கை வச்சு தொழவிக்கிட்டே இருந்தால் தான் கட்டிப்படாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திக்காக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உங்களுக்கு தேவைன்னா பிடிச்சதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். பசங்களுக்கும் எனக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மெயினாக பசங்களுக்காக இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா கொஞ்சமாக கட்டி ஆகிட்டு வருது பாருங்கள். இது நல்லா தொழவிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா கட்டியாக ஆகும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா கட்டியாகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா சலசலன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். அப்போ தான் வந்து கேழ்வரகு மாவு நல்லா வெந்து வரும். வெந்து வந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. எப்போவுமே ராகி மாவு வந்து எப்போவுமே நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா கொதி நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் வச்சாச்சு. இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சா நல்லா ரெடி ஆகிட்டு வருது பாருங்கள். அடியில் வந்து கெட்டிப்படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து இப்போதைக்கு நல்லா கொதிச்சிச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் இதில் வந்து உப்பும் சர்க்கரையும் தான் நீங்கள் சேர்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு உப்பு சேருங்க. இந்த அளவுக்கு போதுமான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டுட்டு, ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது இதுக்கு மேற்பட்டு. இப்போது வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா தெரியும். இந்த அளவுக்கு தான் வேகணும். கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னா, இது இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பசங்களுக்கு நம்ம ஊற்றி சர்வ் பண்ணிடலாம்.
இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருக்குது. ஆனால் வந்து பசங்க வந்து சாதா சர்க்கரை தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. அதை போட்டால் தான் உங்களுக்கு பிடிக்குது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ராகி மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சத்தான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் இது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.